அன்பின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இம்மட்டும் எங்களை வழி நடத்தி வருகிற தயவுக்காமை துதிக்கிறோம். உம்முடைய கிருபை மேலானது, அதற்காமை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுடைய பாரங்கள், எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். விசுவாசத்துல பலப்பட உதவி செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். எபிரெயர் 11வது அதிகாரம் 30வது வசனம். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. ஏற்கனவே நம்ம பார்த்தது மோசே மூலம் இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் வழி நடத்தினப்போ எப்படி அற்புதமா விசுவாசத்தினால அவங்க வழி நடத்தப்பட்டதை நம்ம பார்த்தோம். இப்ப அடுத்து இஸ்ரவேல் மக்களை மோசேக்கு அப்புறம் யோசுவா வழி நடத்துறாரு. அப்ப இவங்க கானான் தேசத்துல போய் சுதந்திரிக்கும் போது இவங்க முதல்ல இவங்க சந்தித்த ஒரு பிரச்சனை எரிகோ கோட்டை. அப்ப ஆண்டவரிடத்துல கேட்ட போது ஆண்டவர் அவங்களுக்கு எப்படி இந்த எரிகோ கோட்டைய ஜெயிக்கணும் அப்படின்றத கற்றுக் கொடுத்தாங்க. 7 நாள் 6 நாள் ஒரு ஒரு தடவை சுத்தி வரணும். 7வது நாள் 7 முறை சுத்தி வரும்போது அந்த பட்டணத்தோட மதில் இடிந்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரோட வார்த்தைய அவங்க விசுவாசித்து அப்படியே கீழ்ப்படிந்த போது அந்த 7 முறை அவங்க சுத்தி வந்தாங்க. அந்த மதில் இடிந்து விழுந்தது. அந்த பட்டணத்தை, எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேல் மக்கள் ஜெயித்து அதை சுதந்திரித்து கொண்டதை நம்ம யோசுவா 6வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்ப முதல்ல அவங்க விசுவாசித்து அந்த வார்த்தையின்படி செயல்பட்ட போது அவங்க வெற்றிய பெற்றாங்க. விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாதிருந்தாள். இது எரிகோ பட்டணத்தை யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி யோசுவா வந்து 2 வேவுக்காரர்களை அனுப்பி அந்த பட்டணத்தை குறிச்சு வேவு பார்த்துட்டு வர சொல்லி அனுப்புறான். அப்படி அனுப்பும்போது இந்த ராகாப்ன்ற வேசி வந்து தன்னுடைய வீட்டுல அவங்க 2 பேரையும் இந்த எரிகோ ராஜா வந்து பிடிச்சிட்டு வர சொல்லும் போது அவங்க 2 பேரையும் தன்னோட வீட்டுல வச்சு ஒளிச்சு வச்சு பாதுகாக்கிறா. அவளுக்குள்ள விசுவாசம் இருந்துச்சு. அந்த விசுவாசத்தினாலதான் அந்த மாதிரி செயல்பட்டா. யோசுவாவின் புஸ்தகத்துல 4வது அதிகாரத்துல அவளோட விசுவாசத்தை குறிச்சு நம்ம வாசித்தோம்னா, யோசுவா 4வது அதிகாரத்துல அவ சொல்றத நம்ம பார்க்கலாம். அந்த பகுதியில வந்து கட்டாயம் கர்த்தர் உங்க கூட இருந்து ஜெயிச்சு நாங்க வந்து தோல்வியை சந்திக்க போறோம். இந்த 2வது அதிகாரம் 10வது வசனம், நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் 2 ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓக்குக்கும் செய்ததை கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று. உங்களாலே எல்லாருடைய தைரியம் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். அப்ப அவ வந்து ஏற்கனவே இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் எப்படி வழி நடத்தி வந்தாரு அப்படின்றத கேள்விப்பட்டு அவளுக்குள்ள நல்ல விசுவாசம் இருந்தத இந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அதனால அந்த விசுவாசத்தினாலதான் அவ வந்து அவங்க 2 பேரையும் தன்னோட வீட்டுல வந்து ஒளித்து வைத்து காப்பாட்டுனா. இவங்க வந்து அதுக்கப்புறம் எரிகோ பட்டணத்தை அழித்த போது மற்ற மக்களோடு இந்த ராகாப் வந்து அழிந்து போகாம அவளையும் அவளோட குடும்பத்தினரையும் ஆண்டவர் பாதுகாத்தத நம்ம அந்த பகுதியில யோசுவாவின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். சேதம் அடையாதிருந்தால் அவள் விசுவாசத்தினால அவளும் அவளுடைய குடும்பத்தினரும் சேதமாகாம பாதுகாக்கப்பட்டாங்க. பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. இங்க 6 பேர் வந்து சொல்லப்பட்டு இருக்கிறது. இவங்க இந்த இவங்களை பத்தி சொன்னா காலம் போதாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சம்பவம் அவங்க வாழ்க்கையில விசுவாசித்து செயல்பட்டதை நம்ம வேத பகுதியில வாசிக்கிறோம். கிதியோனை குறிச்சு நியாயாதிபதிகள் மொதல் 4 பேரும் நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். கிதியோன் வந்து 6, 7, 6வது அதிகாரம் 7வது அதிகாரம் நியாயாதிபதிகள். இவங்க வந்து கிதியோனோட தலைமையில வந்து இஸ்ரவேல் மக்கள் மீதியானியரை ஜெயிச்சாங்க. கர்த்தர் அவங்க கூட இருந்து ஒரு பெரிய வெற்றிய பெற்றுக்கொள்ளும்படியா செய்தாரு. நியாயாதிபதிகள் 4:5 பாராக்கு குறித்து பார்க்கிறோம். பாராக் வந்து தலைமையின் கீழே வந்து கானானியரை இஸ்ரவேல் மக்கள் ஜெயிச்சாங்க. இந்த அடுத்து சிம்சோன் வந்து நியாயாதிபதிகள் 14, 15, 16 ஆகிய அதிகாரத்துல நம்ம சிம்சோனை குறித்து வாசிக்கிறோம். சிம்சோனோட வாழ்க்கையில பெலிஸ்தியரோட யுத்தம் பண்ணுகிறத பல இடங்கள்ல நம்ம எப்படி அவன் வந்து ஜெயிச்சான் அப்படின்றத நம்ம வாசிக்கிறோம். அடுத்து யெப்தா குறிச்சி நியாயாதிபதிகள் 11வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். யெப்தா வந்து அம்மோன் புத்திரரோடு யுத்தம் பண்ணி ஜெயம் பெற்றத நம்ம அந்த பகுதியில வாசிக்கிறோம். இவங்க எல்லாம் யுத்தம் செய்தாலும் அவங்களோடு கர்த்தர் கூட இருந்து அந்த யுத்தத்துல வெற்றி பெற செய்தார். இத வந்து அடுத்து தாவீது சாலமோன் சொல்லியிருக்கு. தாவீது ராஜா, சாலமோன் வந்து தீர்க்கதரிசி. இந்த 6 பேர்ல ரெண்டு ரெண்டு பேரா சேர்த்தோம்னா கிதியோன், பாராக். இதுல பாராக் முதல்ல வரணும், கிதியோன் வந்து அடுத்து வர்ற அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சிம்சோனும் எப்தாவும், யெப்தா 11வது அதிகாரம், சிம்சோன் வந்து 14, 15, 16. ஆனா வந்து மாறுதலா வருஷம் மாறி சொல்லப்பட்டிருக்கு. அதே போல சாமுவேல் தீர்க்கதரிசி தான் தாவீதை கொண்டு வந்தது. இங்க ராஜாவை முதல்ல சொல்லிட்டு தீர்க்கதரிசியை அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. நியாயாதிபதிகளா இருந்து யுத்தத்தை நடத்தினவங்கள முதல்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து ராஜாக்கள், அடுத்து தீர்க்கதரிசி, இவங்களெல்லாம் வந்து சொல்லி இவங்க வந்து எப்படி விசுவாசத்துல செயல்பட்டாங்க அப்படின்றத சொன்னா ரொம்ப பெருசாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. விசுவாசத்தினாலே அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றத சுருக்கமா இங்க சொல்லியிருக்கு. அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். தங்களோட விசுவாசத்தினால ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பி யுத்தத்துக்கு போய் இவங்க எல்லாம் வந்து வெற்றி பெற்றாங்க. நீதியை நடப்பித்தாங்க.
வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள். ஆண்டவர் அவங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரு. அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே நிறைவேற்றினார். சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். இது எங்க பாக்குறோம் அப்படின்னா தானியேல் புஸ்தகத்துல பார்க்கிறோம். தானியேல சிங்கக்கெபியில போட்ட போது அந்த தானியேல் விசுவாசத்தினால சிங்கங்களோட வாய அடைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். தானியேல் 6வது அதிகாரம் 23வது வசனம், அவன் தன் தேவன் பேரில் விசுவாசமாய் இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேல் தேவனை ஆராதிக்க கூடாது அப்படின்னு சொன்னா கூட ஆராதிச்சு அதன் நிமித்தம் சிங்கக்கெபியில போடப்பட்ட போதும் விசுவாசத்துல உறுதியா இருந்ததுனால கர்த்தர் எந்த சேதமும் அணுகாம காப்பாத்தினாரு அப்படின்னு பாக்குறோம். அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள். இது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்கள அக்கினியில கொண்டு போய் போட்டாங்க. அப்பயும் அவங்க விசுவாசத்துல உறுதியா இருந்ததுனால கர்த்தர் எங்களை தப்புவிப்பார், தப்புவியாமல் போனாலும் நாங்க நீ நிறுத்தி இருக்கிற சிலைய வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்துல உறுதியா இருந்து அந்த அக்கினி அவங்கள ஒரு சேதமும் பண்ண முடியல. இது தானியேல் 3வது அதிகாரம் 24ல இருந்து 30 வரைக்கும் அந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்களும் விசுவாசத்தினால அந்த அக்கினியுடைய உக்கிரகத்தை அவிழ்த்து போட்டாங்க. பட்டய கருக்குக்கு தப்பினார்கள். எதிரிகளோட பட்டயத்துக்கு தப்புவித்தாங்க. பலவீனத்தில் பலன் கொண்டாங்க. இதை நம்ம 2 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 32ல இருந்து 35வது அதிகாரம் வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா, பலவீனத்துல எப்படி பலன் கொண்டாங்கன்னா, இஸ்ரவேல் மக்களுக்கு எதிரா அசீரிய படை வந்துச்சு. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு யூதா ஜனங்களுக்கு விரோதமா அசீரிய படை வந்துச்சு. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில பலவீனமான நேரத்துல எசேக்கியா ராஜா கர்த்தரையே நம்பி இருந்ததுனால கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி 1,85,000 அசீரியர் படை வீரர்களை வெட்டி போட்டதை ஒரே ராத்திரியில அழிந்து போனதை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப பலவீனமான நேரத்துல விசுவாசத்தினால அவங்க பலன் கொண்டு ஜெயிச்சாங்க. யுத்தத்தில் வல்லவர்களானார்கள். யுத்தத்துல வல்லவர்களானார்கள். அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். நம்ம அந்த மேல சொல்லப்பட்ட கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா இவங்க வாழ்க்கையில கூட பார்த்தோம். கிதியோன் வந்து மீதியானியரை ஜெயிச்சாரு, பாராக் வந்து கானானியரை ஜெயிச்சாரு, சிம்சோன் வந்து பெலிஸ்தியரை ஜெயிச்சாரு, யெப்தா வந்து அம்மோன் புத்திரரை. இந்த மாதிரி புறஜாதி மக்களை கூட இவங்க விசுவாசத்தினால முறியடித்தார்கள் அப்படின்னு பாக்குறோம். ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள், உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். மரித்த தன்னுடைய பிள்ளைகளை உயிரோடு எழும்ப பெற்று கொண்டாங்க ஸ்திரீகள். இது வந்து விசுவாசத்தினால நடைபெற்ற அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். இது வந்து 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 17ல இருந்து 24 வரைக்கும் உள்ள வார்த்தையில வசனத்துல நம்ம வாசித்து பார்த்தோம்னா, எலியா தீர்க்கதரிசி மூலம் சாரிபாத்தோட விதவை மகன் மரித்த மகனை வந்து உயிரோடு எழுப்புனத சம்பவத்தை அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 18ல இருந்து 31 வரைக்கும் உள்ள வசனத்துல எலிசா தீர்க்கதரிசி சூனேம் ஊருக்கு போனப்போ அங்க தனக்குன்னு ஒரு வீடு மாடியில ஒரு ரூம் ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பெண்ணோட மகன் மரித்து போன போது எலிசா வந்து அந்த மகனை உயிரோடு எழுப்புனத அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அப்ப ஸ்திரீகள் தங்களுடையவர்களை உயிரோடு எழும்ப சாக கொடுத்த மரித்தவர்களை உயிரோடு எழுப்பி பெற்றுக்கொண்டாங்க. இதுவும் விசுவாசத்தினால நடைபெற்ற காரியங்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படி, மேன்மையான உயிர்த்தெழுதல் எப்ப? ஆண்டவருடைய இரண்டாவது வருகையில மரித்தோர் முதலாவது உயிரோடு எழும்புவாங்க. பின்பு உயிரோடு இருக்க நாம அவரோடு எதிர்கொள்ளப்படுவோம், எதிர்கொண்டு செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அந்த உயிர்த்தெழுதல் தான் மேன்மையான உயிர்த்தெழுதல். அந்த உயிர்த்தெழுதல் அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். இந்த கஷ்டமா இருந்தா கூட இதுல நாங்க வந்து சகித்து கொள்றோம், வாதிக்கப்படுற துன்பங்களை அனுபவிக்க நாங்க எங்களை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லிட்டு கஷ்டங்களையும் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டாங்க. அந்த மேன்மையான உயிர்த்தெழுதல்ல நம்ம இடம் பெறும்படியாக அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, எரிகோ கோட்டைய வெற்றி பெற்றாங்க விசுவாசத்தினால. ராகாப் வேசி விசுவாசத்தினால அந்த வேவு பார்க்க வந்தவங்களை தன்னோடு கூட ஒளித்து வைத்து அவங்களை ஏற்றுக்கொண்டு ஒளித்து வைத்திருந்தா.
கீழ்ப்படியாத மற்ற ஜனங்களோடு அழிந்து போகாம ராகாப் பாதுகாக்கப்பட்டா. அதே மாதிரி கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாலமோன் இவங்க வாழ்க்கையிலையும் விசுவாசமா செயல்பட்டு அநேக காரியங்களை செய்தார்கள். அந்த விசுவாசத்தினால ராஜ்யத்தை ஜெயிச்சாங்க, நீதியை நடப்பித்தாங்க, வாக்குத்தத்தத்தை பெற்றாங்க, சிங்கத்தோட வாயை அடைச்சாங்க, அக்கினியோட உக்கிரகத்தை அவிழ்த்து போட்டாங்க, பலவீனத்துல பலன் கொண்டாங்க, யுத்தத்துல வல்லவர்களானாங்க, அந்நியரை ஜெயிச்சாங்க. இப்படி நிறைய காரியங்கள்ல கர்த்தர் அவங்க கூட இருந்து விசுவாசத்தினால வெற்றி பெற செய்தாங்க. ஸ்திரீகள் மரித்த தன்னுடைய பிள்ளைகளை உயிரோடு எழும்ப பெற்று கொண்டாங்க. எலிசா, எலியா தீர்க்கதரிசிகள் மூலம் இந்த அற்புதங்கள் எல்லாம் நடைபெற்றது. ஆனா ஒரு சிலர், வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்ளும்படியா இந்த உலக வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிக்க தங்களை அர்ப்பணித்தாங்க அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானித்தோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, ஆண்டவரே, நாங்க கூட ஆண்டவரே அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவரே கஷ்ட நேரங்கள்ல உம்மோடு உம்மிடத்துல ஆண்டவரே பலனை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே யுத்தத்துல ஜெயித்ததை நாங்க தியானித்தோம். தங்களோட பிரச்சனைகள் மத்தியில விசுவாசித்து ஆண்டவரே நீங்க செயல்படுறத ஆண்டவரே நாங்க பார்த்தோம். நாங்களும் கூட ஆண்டவரே விசுவாசித்து ஆண்டவரே எல்லா பிரச்சனையிலும் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்துல ஆண்டவரே நிலைத்திருந்து நீங்க காட்டுகிற பாதையில செல்ல எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயமானவர். உம்முடைய வல்லமையை நாங்கள் ருசிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசிக்க கிருபை தாரும். நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.